முக்கியமான ஒரு வேதிப்பொருள் கிளிசரிசன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஒரு வேதிப்பொருள் என்ன செய்யும்னா நம்ம உடம்புல புற்றுநோய் செல்லோட வளர்ச்சியை தூண்டக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் எல்லாத்தையும் எதிர்த்து போராடிக்கிட்டே இருக்கும். இதனால பாத்தீங்கன்னா எந்த வகையான புற்றுநோய் செல்லோட வளர்ச்சியும் வளராம தடுக்க முடியும். முதல்ல அடிக்கடி சளி வருது, நெஞ்சு சளி அதிகமா இருக்கு, செஸ்ட் கன்ஜெஷன் அதிகமா இருக்கு, இல்ல தொண்டை பகுதியில வந்து ஒரு சிலருக்கு குத்துற மாதிரி இருக்கும் இல்லையா, தொண்டை கரகரப்பு அதிகமா இருக்கு, தொண்டையில வறட்சி தன்மை அதிகமா இருக்கு, இது மாதிரியான பாதிப்பும் இருக்கிறவங்களா அதிமதுரம் துண்டுகள் கிடைச்சது அப்படின்னா அதிமதுரம் ஸ்டிக் என்ன பண்ணுங்க, ஒரு சின்ன துண்டு எடுத்து வாய் பகுதியில வைத்து ஒரு 5 நிமிடம் அப்படியே வைத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமா உமிழ்நீர் சுரக்கும் இல்லையா, அந்த உமிழ்நீரை நீங்க விழுங்கும் போது பாத்தீங்கன்னா தொண்டையில இருக்கக்கூடிய வறட்சி தன்மை, தொண்டை கரகரப்பு இதெல்லாம் சரியாகிறதோட மட்டும் கிடையாது, நெஞ்சு சளி இருந்தாலும் அதையும் வெளியேற்றம் செய்யக்கூடிய தன்மை இந்த மூலிகையில ரொம்பவே அதிகமா இருக்கு. பெரும்பாலும் பாத்தீங்கன்னா அதிமதுரம் துண்டுகளை பயன்படுத்துறதை விடவும் அதிமதுரம் சூரணம் அப்படின்னு, அதாவது அதிமதுரம் பொடி இப்படிதான் நிறைய பேர் உங்க வீட்டுல வைத்திருப்பீங்க இல்லையா. இப்ப இந்த அதிமதுரம் பொடியை நீங்க எப்படி பயன்படுத்தலாம்னு கேட்டீங்கன்னா 2 கிராம் அளவுக்கு அதிமதுரம் பொடி எடுத்துக்கோங்க. இதோட கொஞ்சமா தேவையான அளவு தேன் சேர்த்து நல்லா குழைக்கணும். எந்த அளவுக்குன்னா கொஞ்சம் கன்சிஸ்டன்சி அந்த பவுடரோட தேன் சேர்க்கும் போது வரணும், அந்த அளவுக்கு தேன் சேர்த்து நல்லா குழைத்து காலை உணவுக்கு ஒரு 30 நிமிடம் முன்னாடி இதை சாப்பிட்றணும். அதே மாதிரி இரவு உணவுக்கு 30 நிமிடம் முன்னாடி 2 கிராம் அளவு பொடியில கொஞ்சமா தேவையான அளவு தேன் சேர்த்து குழைத்து இரவு உணவுக்கு 30 நிமிடம் முன்னாடி சாப்பிட்றணும். இப்படி